வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
அனைவரும் சிறப்பாக இருக்கிறோம்.
நலமே இருக்கிறோம். உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று பக்தி ரசம் சொட்டும் ஒரு உன்னத பதிவு, நவராத்திரி விரதம். இந்த நவராத்திரி விரதம் இப்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பமாகி வெகு விமர்சையாக எங்கள் தமிழாட்கள் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் இப்போது கொண்டாடப்படுகிறது. அதையும் தாண்டி உலகமெங்கும் உலக பரப்பில் மக்கள் வாழும் வீடுகள் எல்லா இடங்களிலும் இது மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒன்பது நாட்களை முறையே துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று மூன்று மூன்று நாட்களாக பிரித்து பூசை வழிபாடுகளையும் நாம் செய்வதுண்டு. பெண் தெய்வங்களுக்காக கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி விரதத்தில் பாடசாலைக்கு போகும் பிள்ளைகள் இருக்கும் வீடுகளில் இந்த விரதத்தை வெகு விமர்சையாகவும் முறையாகவும் தெய்வீகமயமாகவும் கொண்டாடுவார்கள். இந்த விரதத்தின் கடைசி நாளான விஜயதசமி அன்று ஆரம்ப பாடசாலைக்கு போகும் பிள்ளைகள் அவர்களுக்கு ஏடு தொடக்குதல் ஒரு முக்கிய இந்து சமய நிகழ்வாகவும் ஆலயங்களில் இடம்பெறுகிறது. அது இன்றும் கூட உலக பரப்பில் எல்லா ஆலயங்களிலும் நடைபெறுகிறது என்பதை நாங்கள் மிகவும் பெருமையாகவும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அதையும் தாண்டி எங்கள் தமிழ் மக்கள், தமிழாக்கள் பரதநாட்டியம், இசை போன்ற கலைகளிலும் பயில விரும்புபவர்கள் அன்றைய தினமே அவர்களின் ஆரம்ப வகுப்புகளை இந்த விஜய விஜயதசமி நாளன்றே ஆரம்பிப்பார்கள். அதையும் தாண்டி எங்கள் தமிழாக்கள் தங்களுடைய கலைப்படைப்புகளை அன்றைய தினமே அவர்கள் வெளியிடவும் விரும்புவார்கள். எந்த விடயமானாலும் எந்த நிகழ்வானாலும் அதை இறைவனுடன் ஆரம்பிப்பது நல்ல விடயமும் தானே. இது ஒரு நல்ல நம்பிக்கை கொடுக்கிற விடயமும் கூட. அப்படி ஆரம்பிக்கும் விடயங்களே அதன் முடிவுகளை நல்லதாக பெறவும் முடியும். நாங்கள் கடைபிடிக்கின்ற ஒவ்வொரு விரதங்களும் ஒவ்வொரு புராண கதைகள் இருக்கிறது. அந்த வகையில் இந்த நவராத்திரி விரதத்திற்கும் ஒரு புராண கதை உண்டு. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மகிஷாசுரன் என்ற அரக்கன் மிகவும் கடும் தவம் செய்து ஒரு விசித்திரமான வரத்தை பெற்றார். அது ஆண்கள் கண்களில் படாமல் வளர்ந்த ஒரு கன்னி பெண்ணாலேயே எனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்ற வரத்தையும் பெற்றிருந்தான். சாகும்போது கூட இந்த விதமான ஒரு ஆசையா? விசித்திரமான மனிதர்கள். அதனால் அவன் தானே தானே பெரியவன் என்ற தலைக்கணத்தில் தேவர்களையும் முனிவர்களையும் வேதனைப்படுத்தியும் சித்திரவதைகள் செய்தும் இதனால் கவலை அடைய வைத்த தேவர்களும் முனிவர்களும் செய்வதறியாது செய்வது அறியாது இந்த மும்மூர்த்திகளிடம் சென்று தங்கள் பிரச்சனையை முறையிட்டனர். இந்த மகிஷாசுரனை ஆண்களால் எப்படியும் கொல்ல முடியாது என்பதனை நன்கு அறிந்த இந்த மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து இறைவனின் அருளால் ஒரு மிக பெரும் பேரொளியை உருவாக்கி அதிலிருந்து பிறந்து வந்ததுதான் இந்த மகா சக்தி பொருந்திய துர்காதேவி ஆகும். இந்த மாட்சிமை பொருந்திய துர்காதேவியிடம் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரமும் சிவனின் திரிசூலமும் பிரம்மாவின் கமண்டலமும் ஒட்டுமொத்த தேவர்களின் அருளால் கிடைக்கப்பெற்றது. இந்த அருள் வடிவான துர்காதேவியே இந்த கொடுமைகள் செய்யும் மகிஷாசுரனை அழிக்கவும் புறப்பட்டார். போருக்கு மகிஷாசுரனை தேவியார் அழைத்த போது மகிஷாசுரனோ இந்த துர்க்கை அம்மனின் அழகில் தன்னை பறிகொடுத்து துர்க்கையின் அழகில் தன்னை மயக்கம் கொண்டு அவருடன் போர் புரிந்து, இந்த போரில் நீ என்னை வெற்றி கொண்டாய், ஆனால் நானே உன்னை மணப்பேன் என்று இருமாப்புடன் அறைகூவலும் விட்டான். அந்த நிமிடமே இவர்கள் இருவருக்கும் போர் துவங்கியது. இந்த போர் ஒன்பது தினங்கள் நடைபெற்று இறுதியில் துர்காதேவியே இந்த அசுரனை மகிஷாசுரனை கொன்று அவன் தலையையும் கொய்தார். அதனால் துர்காதேவி மகிஷாசுரன் பத்தினி என்றும் மக்களால் போற்றப்படுகிறார்கள், வழிபடப்படுகிறார்கள். ஒன்பது நாட்கள் போர் புரிந்து தேவர்களையும் முனிவர்களையும் காத்து அருளியபடியால் இதை நவராத்திரி விரதம் இந்த பெண் தெய்வங்களுக்கு மிக உயர்வாக கொண்டாடப்படும் ஒரு உன்னதமான விரதமாக நாம் எல்லோரும் எங்கள் வீடுகளிலும் ஆலயங்களிலும் வெகு விமர்சையாக இதை கொண்டாடுகிறோம். நவ என்றால் ஹிந்தியில் ஒன்பது என்று பொருள்படும். வட இந்தியர்கள் இந்த சரஸ்வதி பூசையை மிகவும் கோலாகலமாகவும் நம்பிக்கையுடனும் கொண்டாடுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நவராத்திரி விழா ஒன்பது நாட்கள் கொண்டாடப்பட்டாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனுக்குரிய நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. முதலாம் நாளாக தேவி துர்காவிற்கு உரிய நாளாகவும், இரண்டாம் நாள் பால திரிபுர சுந்தரிக்கு உரிய நாளாகவும், மூன்றாம் நாள் அன்னபூரணிக்கு உரிய நாளாகவும், நான்காம் நாள் காளி அம்மனுக்குரிய நாளாகவும், ஐந்தாம் நாள் லலித திரிபுர சுந்தரிக்குரிய நாளாகவும், ஆறாம் நாள் சரஸ்வதிக்குரிய நாளாகவும், ஏழாம் நாள் துர்க்கை தேவி துர்க்கை அம்மாளுக்குரிய நாளாகவும், எட்டாம் நாள் மகாலட்சுமிக்குரிய நாளாகவும், ஒன்பதாவது நாள் விஜயதசமி நாளாகவும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒன்பது நாட்களிலும் முப்பெரும் தேவியர்கள் இந்த ஒன்பது அவதாரம் எடுத்து உலகத்தை அன்றைய தினம் காத்தார்கள் என்றும் புராணங்கள் சொல்லுகிறது. இந்த நவராத்திரி தினத்தில் வீடுகளில் கொலு பொம்மையும் வைத்து இப்போது வழிபடுகிறார்கள். இந்த நவராத்திரி விரதத்தை நாங்கள் எல்லோரும் மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். உங்கள் சிறுவர்கள், உங்கள் பிள்ளைகள் படிப்பில் உச்சம் தொட்டு இந்த நாடுகளில் படிப்பால் இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று இந்த நவராத்திரி தின விழாவில் நாம் எல்லோரும் வாழ்த்துகிறோம். உங்கள் குழந்தை செல்வங்கள் நிறைந்த படிப்புடன் நிறைந்த ஆசி பெற்று வாழ எங்கள் வாழ்த்துக்கள். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.